அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. திருப்பூர் தேவிமணியின் நேரடி திருமண பதிவு மூலமாக இது ஆன்லைன் பதிவுங்க. உடனுக்குடன் நீங்கள் வந்து உங்களுடைய யான எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, ஐடி ப்ரூஃப், அதாவது ஐடி ப்ரூஃப்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி கார்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோ எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறுமணமாக இருந்தால் உங்களுக்கு வந்து டைவர்ஸ் காப்பி, குழந்தைகள் டீட்டெயில்ஸு எல்லாமே அனுப்பணும். இங்கே தெளிவான விவரத்தை கொடுத்து கரெக்டாக நீங்கள் பதிவு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இங்கே பதிவுகள் செய்ய மட்டும் பயப்படுங்க. இங்கே பதிவு செய்கிற அனைத்து ச பதிவுகளும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நேரடி பதிவாக நான் இங்கே வந்து சேனலில் போட்டுருவோம். நேற்று நடந்த நம்மளுடைய நிஜந்தன் சுபா திருமண விழாவிற்கு போயிட்டு வந்தேன் நான். இந்த மணமக்களை வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.